வணக்கம். இன்று திருவாவினன்குடி முருகன் மேல் பாடப்பட்ட திருப்புகழ் பார்க்கலாம். இது பழனி மலை அடிவாரத்தில் உள்ளது. இங்கு வையாபுரி, சண்முக நதி முதலிய தீர்த்தங்கள் உள்ளன. நக்கீரர் வகுத்த 6 படை வீடுகளுள் ஒன்று இதுவாகும். பாடல் பார்க்கலாம்.
நாதவிந்து கலாதீ நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்த மயூரா நமோ நம, பரசூரா சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிண்கிணி பாத நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜா தீபமங்கல ஜோதி நமோ நம, தூயம்பலலீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் போதலும் குணாசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தளம் புகழ் காவேரியார் விளை சோழ மண்டலமீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகை லயிலேகி ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நன்னாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. தீபமங்கல ஜோதி நமோ நம, தூய அம்பலலீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய்.
இப்பாடலின் பொருள், நாதம் விந்து எனப்படும் கலைகளுக்கு மூலப்பொருளே உன்னை வணங்குகிறேன். வேதங்கள் மந்திரங்கள் இவைகளின் வடிவாய் விளங்குபவனே உன்னை வணங்குகிறேன். ஞான பண்டித சாமியே உன்னை வணங்குகிறேன். பல கோடிக்கணக்கான திருநாமங்களை உடைய சிவபிரானது மைந்தனே உன்னை வணங்குகிறேன். உயிர்களுக்கு போகத்தை ஊட்டும் தேவி பார்வதியின் பாலனே உன்னை வணங்குகிறேன். பாம்பை காலில் கட்டி அடக்கியுள்ள மயில் வாகனனே உன்னை வணங்குகிறேன். அந்நியராம் சூரர்களை அழித்து திருவிளையாடல் புரிந்தவனே உன்னை வணங்குகிறேன். கிண்கிணி என்று ஓசை எழக்கூடிய மணிகளை பாதங்களில் அணிந்தவனே உன்னை வணங்குகிறேன். ஆண்மை நிறைந்த வீரனே உன்னை வணங்குகிறேன். மலைகளுக்கு வேந்தனே, திருவிளக்குகள் காட்டும் மங்களகரமான ஜோதியே உன்னை வணங்குகிறேன். பரிசுத்தமான பரவெளியில் விளையாடுபவனே உன்னை வணங்குகிறேன். தேவயானியை பக்கத்தில் கொண்டவனே உன்னை வணங்குகிறேன். உனது திருவருளை தந்தருள்க என்றும், வேண்டுவோர்க்கு கொடுப்போம், வேண்டுவோர்க்கு வேண்டியதை கொடுத்தும், பலவித விசேட பூஜைகள் செய்தும், நூல்களை ஓதியும், நல்ல குணம், ஆசாரம், நீதி, கருணை, குருவின் அழகிய பாத சேவை ஆகிய இவைகளை மறவாத சோழ மண்டலத்தில் உள்ளதும், ஏழு பூமியில் உள்ளோரும் புகழ்கின்ற காவிரி நதியால் செழிப்புற்று வளம் பெருகும் சோழ மண்டலத்தில் உள்ளதுமான ராஜகம்பீரம் எனும் நாட்டுப்பகுதியை ஆளும் வயலூர் அண்ணலே உன்னை வணங்குகிறேன் என்றும், கொங்கு மண்டலத்தின் சிறப்பாக ஒரு சிறு கதையும் பாடலில் கூறுகிறார். தேவாரம் பாடிய சுந்தரமூர்த்தி பெருமானுக்கு சேர அரசர் ஒருவர் நண்பர். அவர் குடிமக்கள் சொல்வதை தாம் இருந்த இடத்தே இருந்தே அறியும் வரத்தை பெற்றிருந்தார். அதனால் அவர் யாரிடமும் சென்று எந்த குறையும் கேட்க தேவையில்லை, இருந்த இடத்திலிருந்தே அறியக்கூடிய ஒரு வரம் பெற்றிருந்தார். ஒரு சமயம் சுந்தரர் இறைவன் அனுப்பிய வெள்ளை யானையின் மீது ஏறி கைலைக்கு சென்றார். அப்போது தன் நண்பனாம் சேரனை மனதால் நினைத்து, இவர் இருந்தால் நல்லா இருக்குமே உடன் இருந்தால் என்று நினைத்தார். உடனே அதை அறிந்த சேரமான் குதிரையின் மீதேறி சென்று யானையையும் சுந்தரரையும் வலம் செய்து பின் சுந்தரருக்கு முன்பே கைலையை அடைந்து விட்டார். இறைவனது ஆணையின்றி கைலைக்கு சென்றபடியால் சேரமான் தடுத்து நிறுத்தப்பட்டார். அப்போது காலத்தை வீணாக்காது திருக்கைலாய ஞான உலா என்னும் பிரபந்தத்தை ஆசு கவியாக பாடினார். சுந்தரர் வந்த பின் அவர் உதவியால் இறைவனுடைய சந்நிதியை அடைந்து அங்கே அந்த திருக்கைலாய ஞான உலாவை அரங்கேற்றம் செய்தார். இது பெரிய புராணத்தில் உள்ளது. தமிழில் உள்ள முதல் உலாவும் இதுவாகும். அதனால் இதை ஆதி உலா என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சேரமான் பெருமானுக்கு உரித்தான கொங்கு மண்டலத்து வைகாவூர் என்னும் பகுதியில் உள்ள திரு ஆவினன்குடியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தேவர்களின் பெருமாளே, எனக்கு அருள் தாராய் என வேண்டுவதாக இப்பாடல் உள்ளது. தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.